ஓகேவா? அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து ஒரு துயர செய்தி. திருப்பூர் மாவட்ட அவைத்தலைவர் திரு குழந்தைவேல் செட்டியார் அவர்கள். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு துயர செய்தி. திருப்பூர் மாவட்ட அவைத்தலைவரும் நமது சமுதாய முன்னோடியும் சமுதாய பற்றாளருமான மதிப்புக்குரிய திரு குழந்தைவேல் செட்டியார் ஐயா அவர்கள் இறைவனடி சேர்ந்தார் என்ற தகவல் கேட்டு இங்கே அனைவரும் கூடியுள்ளோம். ஐயா அவர்கள் அவர் சமுதாயத்துக்கு ஆற்றிய பணி வந்து என்றும் மறக்க இயலாது. அவர் பார்த்திங்கன்னா பண்பாளர், சிறந்த எல்லார்கிட்டையும் இன்முகத்தோடு பேசக்கூடியவர், சமுதாயத்துக்காக அரும்பாடுபட்டவர். ஐயா அவர்களின் இந்த துயரம் சொல்லொண்ணா துயரம். ஐயா அவர்களின் து இந்த செய்தியை கேட்டு தமிழ்நாடு ஆயுர்வேத சங்கத்தின் மாநில செயலாளர், மாநில தலைவர் அந்த இரங்கல் செய்திகள்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க. அவர்கள் சார்பாகவும் தமிழ்நாடு ஆயுர்வேத சங்கத்தின் சார்பாகவும் மலர் வளையம் சங்க கொடியும் அப்போ அவர்கள் ஆணைக்கிணங்க இப்போ போர்த்தப்பட்டுள்ளது. ஐயா கூட நெருங்கி பழகிய திருப்பூர் மாவட்ட துணைத் தலைவர் திரு இளங்கோவன் அவர்களிடம் ஒரு சில வார்த்தைகள் ஐயா அவர்களை பற்றி வருவார்.
மறைந்த மதிப்புக்குரிய அண்ணன் குழந்தைவேல் அவர்கள் நாற்பது ஆண்டு காலம் ஆசிரியராக பணியாற்றி சிறந்த குழந்தைகளை இந்த சமுதாயத்துக்கு தந்திருக்கிறார். அதே போல் நமது ஆயுர்வேத சங்கத்தின் மிகுந்த ஈடுபாடு கொண்டு முன்னாள் மறைந்த மணிமொழி அவர்களோடு நெருங்கிய தொடர்புடைய தொடர்பை எடுத்துக்கொண்டு நம்ம சமுதாயத்துக்காக சிறந்த சேவைகளை செய்திருக்கிறார். அவர் கலந்து கொள்ளாத நிகழ்ச்சிகளே இல்லை. நமது சமுதாய மக்களுடைய ஏற்றத்தாழ்வுகளில் பெரும்பங்கு அவருடையது. அவருடைய ஆத்மா சாந்தியடைய திருப்பூர் மாவட்ட ஆயுர்வேத சங்கத்தின் சார்பாக இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திரு பாலசுப்ரமணியம் சாமராயப்பட்டியை சேர்ந்தவர், சங்கத்தின் முன்னோடி. அவர்கள் வந்து ஐயா கூட நெருங்கி பழகியவர். அவர்கிட்ட ஒரு சில வார்த்தைகள்.
அண்ணன் குழந்தைவேல் ஐயா அவர்கள் நமது சம சமுதாய நலனுக்காக பல முறை மடத்தில் சென்று மணிமொழியனாருடன் நெருங்கி பழகியவராக இருந்ததால் நமது குழந்தைகளுக்கு நிதி பெற்று கொடுத்தது மட்டும் இல்லாமல் ம மடத்தை மீட்பதற்காகவும் நமது சமுதாயம் திருப்பூர் மாவட்டம் தனியாக செயல்பட ஏற்பாடு செய்து அரும்பாடுபட்டவர். மிகவும் நன்ற நல்லா நன்றாக பழகுவர். சமுதாயத்திற்காக நிறைய இது பண்ணி இருக்காருங்க.
ஓகேவா? கோவை மாவட்ட செயலாளர் திரு கிருஷ்ணகுமார் அவர்களிடம் ஒரு சில வார்த்தைகள்.
ஐயா குழந்தைவேல் செட்டியார் அவர்கள் இறந்த செய்தி கேட்டு மிகுந்த வருத்தம் அடைகின்றோம். அவர் நம் சமுதாயத்திற்காக நாற்பது ஆண்டுகள் உழைத்து நம் சமுதாய ஒற்றுமைக்கும் நம் சமுதாய வளர்ச்சிக்கும் திருப்பூர் மாவட்டத்தில் மிகப்பெரிய சாதனைகள்லாம் செய்திருக்கிறார். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய பொள்ளாச்சி ஆயிர வைசிய இளைஞர் சங்கத்தின் சார்பாகவும் கோவை மாவட்ட ஆயிரத்தி ஆயிர வைசியர் சங்கத்தின் சார்பாகவும் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
திரு செந்தில் அவர்கள், கழுகரை கழுகரை பொறுப்பாளர்.
குழந்தைவேல் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டு காலமாக நம்ம ஆயிரம் இசை சமூகத்துக்காக மிகவும் பாடுபட்டவர். மடத்துக்குளம் வட்டாரம் என்றாலே குழந்தைவேல் செட்டியார் என்று ஒரு முத்திரை பதித்தவர். நமது சமுதாயத்துக்காக இன்றைய இளைஞர்களை எல்லாம் நம்ம சமுதாயத்தில் ஒருங்கிணைத்து ஒரு முன்னோடியாக திகழ்ந்தவர். அவரின் ஆன்மா சாந்தி அடைய மடத்துக்குளம் வட்டாரம் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆசிரியர் அவர்கள் நமது திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் வட்டாரத்தில் சிவராஜா ஆசிரியர் மற்றும் குழந்தைவேல் ஆசிரியர் மட்டும்தான் நமது சமூக மக்களுக்கு அனைவரும் தெரிந்தது. மற்றவர்கள் அவர்களுடைய வழியை பின்பற்றி நமது சமுதாய மக்களுக்கு நல்ல ச நல்ல செயல்களை செய்யும்படி வேண்டுகிறேன். ஐயாவுடைய ஆழ்ந்த ஐயாவுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். மறைந்த நமது குலத்திற்கு பெரிய மூத்தவராகிய திரு குழந்தைவேல் செட்டியார் அவர்களுடைய இறப்பு செய்தி கேட்டு மிக துயரமடைந்தோம். அவருடைய பங்கு நமது ஆயிர வைசியர் குல வளர்ச்சிக்கும் மற்றும் குழந்தைகளுடைய கல்வி அனைத்திற்கும் மிகவும் முக்கியமானதாகவும், எங்கெங்கெல்லாம் கருத்துக்களை தெரிவிக்க வேண்டுமோ அங்கெல்லாம் அமைதியான முறையில் கருத்துக்களை தெரிவித்து நமது சங்க வளர்ச்சிக்கு பெரும் அயராது பாடுபட்டவர். மேலும் நமது உறவினர்கள் மற்றும் குடும்பங்கள் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் முன்னாடி நின்று மிக சிறப்பாக விழாவினை நடத்தி எல்லாருக்கும் இனிய மனிதர், பண்பான மனிதர் என்ற பெயர் பெற்றவர். அவருடைய இரங்க இர இரவு செய்தி கேட்டு மிக துயரமடைந்தோம். மேலும் அவரது ஆன்மா சாந்தியடைய நமது குல தெய்வமான ராஜராஜேஸ்வரி அம்மனிடம் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மறைந்த திரு குழந்தைவேல் செட்டியார் அவர்கள் எனக்கு மாமா ஆகிறது. இவருடைய ஆயுர்வேத சங்க வளர்ச்சிக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முதல் இன்று வரை கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் நல்ல முறையில் பணியாற்றியுள்ளார். அவரது மறைவு எங்களது பேரிழப்பாகும் என்பதை தா வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். மறைந்துள்ள நம்முடைய குழந்தைவேல் செட்டியார் தாத்தா அவர்கள் நம்முடைய சமுதாய வளர்ச்சிக்காக கிட்டத்தட்ட கடந்த நாற்பது ஆண்டுகளாக அரும்பாடுபட்டவர். ஒரு தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பது என்பதற்கு அடையாளமாக உள்ளூர் மக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தவர். இந்த இழப்பானது அவரது வயோதிகம் காரணமாக ஏற்பட்டிருந்தாலும் கூட நம்முடைய ஆயிர வைசியர் சங்கத்திற்கு இது மாபெரும் இழப்பாக தான் கருதப்படும். அவருடைய ஆன்மா சாந்தி அடையவும் அவரை இழந்து வாடும் அவரது குடும்ப குடும்ப அங்கத்தினருக்கு ஆறுதல் அளிக்கும் விதமாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.
ஐயா அவர்கள் ஐயா அவர்கள் பார்த்திங்கன்னா சாமராயவட்டி ஆயுர்வேத சங்கத்தின் திரு குழந்தைவேல் செட்டியார் ஐயா அவர்கள் சாமராயவட்டி ஆயுர்வேத சங்கத்தின் முக்கியமான வேலைகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இளைஞர் சம்மந்த சம்மந்தமான வந்து உதவித்தொகை வாங்கி கொடுக்குறதுலேருந்து எல்லாமே வந்து சிறுசுலேருந்து பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ அவர் வந்து இழந்தது வந்து ரொம்ப எங்களுக்கு வந்து ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. ஸோ இதை வந்து மெயினாக வந்து நாங்கள் வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
குழந்தைவேல் செட்டியார் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த அமுதிக முன்னாள் அமைச்சர் திரு சண்முகவேல் ஐயா அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவர்களிடம் ஐயா அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
எங்கள் ஊரில் ஆசிரியராக பல ஆண்டு காலம் பணியாற்றிய எங்கள் ஊரைச் சேர்ந்த ஆசிரியர்களிலேயே ஒரு கடமை உணர்வோடு பணியாற்றக்கூடிய ஆசிரியராக பணியாற்றிய அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய அன்பண்ணன் குழந்தைவேல் அவர்கள் சங்கத்திலே இருந்தாலும் கூட அந்த சமுதாயத்தைச் சேர்ந்தவனுடைய வளர்ச்சிக்காகவும் நல்ல முறையில் பாடுபட்டார். அதேபோல் பள்ளியிலே குழந்தைகள் பயிலக்கூடிய வகையிலே இந்த கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் நல்ல அறிவுத்திறனோடு படிக்கக்கூடிய ஒரு முன்னேற்றத்திற்கு பெரிதும் உறுதுணையாக இங்கே இருந்த ஆசிரியர் பெருமக்களிலேயே ஒரு நான்கு பேர் தான் முதல்ல வந்து டென்த்து படித்து அல்லது ப்ளஸ் டூ படித்து இவங்க காலமெல்லாம் வந்து டென்த்து படித்த காலத்தில் வந்து ஆசிரியர்களாக பணியில் சேர்ந்து இந்த கிராமப்புறங்களினுடைய வளர்ச்சிக்கு, கல்வி வளர்ச்சிக்கு பெரிதும் உறுதுணையாக இருந்த அன்புக்குரிய அண்ணன் குழந்தைவேல் அவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கக்கூடிய வகையிலே எங்களது அன்பு எண்ணத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி ஐயா.
கொடுங்க. எக்ஸ் வைஸ் சேர்மன் இப்போ.
சாமராய்ப்பட்டி கிராமத்தை சேர்ந்த மதிப்புக்குரிய ஐயா சிவலிங்கம் எக்ஸ் வைஸ் சேர்மன் அவர்கள், ஐயாவை பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
சாமராயவட்டியில் குழந்தைவேல் ஆசிரியர் என்பவர் பல ஆண்டு காலமாக இங்கே எங்கள் பள்ளியில் குழந்தைகளுக்கு நல்ல முறையில் கல்வியினை கற்றுத்தந்து நாங்கள்லாம் அவங்கக்கிட்ட படித்து தான் இந்த அளவுக்கு ஓரளவுக்கு க கல்வியில் முன்னேற்றம் அடைந்துள்ளோம். எங்கள் கிராமத்தில் அவர் நன்காக குழந்தைகளுக்கு பள்ளி பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு நன்றாக பாடம் நடத்தி எல்லோரையும் நல்ல வகையில் படிக்க வைத்தார். அவர் இந்த ஊரில் ஆரிய வைசிய சங்கம் என்ற சங்கத்தில் இருந்து அந்த சங்கத்தையும் நல்ல முறையில் நடத்தி செல்வதற்கு ஒரு முன்னோடியாக இருந்தார் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய மறைவுக்கு எங்கள் கிராமத்தில் உள்ள நாங்கள் அனைவரும் துக்கம் அனுசரித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.
குழந்தைவேல் ஆசிரியர் நல் குழந்தைவேல் ஆசிரியர் நல்ல மனுஷன். எல்லா வீட்டுக்கும் முதல் ஆள் வந்து நிற்பார். நல்ல தேவை கெட்ட தேவை எல்லா இதெல்லாம் பார்க்க மாட்டார். சின்ன பிள்ள பெரிய பிள்ள எல்லாத்துக்கும் மதிப்பு கொடுத்து பேசுவார். அதுக்கு அவருக்கு உண்டான என்னென்ன பழக்கம் நல்ல பழக்கமெல்லாம் சொல்லிக் கொடுப்பாரு எல்லாத்துக்கும். எல்லா விசேஷத்துக்கும் முதல் ஆள் வந்து நிற்பார். நல்ல மனுஷன். நாற்பது வருஷமாக எனக்கு அவருக்கு தெரியும். அவர் மாதிரி இனிமேல் யார் யாருமே வரமாட்டாங்க. அப்பேற்பட்ட நல்ல மனுஷன். எல்லா வீட்டுக்கு வந்து மொதல் ஆளில் வந்து உட்காந்து கடைசி வரைக்கும் அவருடைய இதையெல்லாம் பார்த்து பணி பார்த்துட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு யார் யாருக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு ஆசிரியராக இருந்தார். எங்கள் மா கிருஷ்ணாபுரத்தில் தான் இருந்தார். கிருஷ்ணாபுரத்தில் அவர்கிட்ட படித்த ப பசங்க பொண்ணுங்கள்லாம் நல்லா படித்து நல்லா ஒரு.
இருங்க இருங்க, நீங்கள் ஜெயராஜ் இந்தூர்காரரா?
இந்த ஊருக்காரங்க.
திரு ஜெயராஜ் அவர் ஆன் பண்ணிட்டியா? திரு ஜெயராஜ் அவர்கள் சாமராயப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சேர்ந்தவர். அவர் நம்முடைய குழந்தைவேல் செட்டியார் அவர்களை பற்றி ஓரிரு வார்த்தைகள்.
அவர் வந்து வேலைக்கு வர்ற போதுங்க, பிச்சை கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகழும் கற்கை நன்றே அப்படி பழனிக்கிட்ட அவங்க அப்பா வந்து பொருளை அந்த பண உதவியெல்லாம் வாங்கி அவர் படிக்க வச்சு நடந்து போய் அவர் படித்தாருங்க.
ம்
ரெட்டியாவளத்துலேருந்து கனியூர் நடந்து போய் படித்தார். அப்போதெல்லாம் அம்புலி குடிக்கிற காலத்தில் படித்தார். அப்புறம் வறுமையிலும் செம்மையாக இருந்தார். அவர் படித்து வேலைக்கு வந்து நான் நமக்கு தெரிய அவர் எருமை மாடெல்லாம் மேய்ச்சார், பில்லெல்லாம் கொண்டு வந்து போடுவார். போதுங்களா? இன்னும் சொல்லணுங்களா? நான் அவர்கிட்ட படிச்சிருக்கிறேனுங்க. அதை பற்றி அவர் அவர் அவருக்கு அவரை பற்றி எனக்கு தெரியும். போதுங்களா?
எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் சுமித்ரா. நம்ம சாமராவட்டியை சேர்ந்த குழந்தைவேல் செட்டியார் வந்து இறந்துட்டார். அவர் ஒரு சிறந்த ஆசிரியராக இருந்தார். அவரோட இழப்பு வந்து எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வருத்தத்தை இருக்குது, வருத்தமாக இருக்குது. அவர் வந்து ஒரு நல்ல மனிதர். எல்லா வீட்டு விசேஷத்துக்கும் முதல்ல கலந்துப்பார். நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் எல்லாத்துக்குமே கலந்துப்பார், முதல்ல நிற்பார். அவர் ஒரு சிறந்த மனிதர். நல்ல விருந்தோம்பல் பண்பு அவர்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கணும். அவரோட இழப்பு எல்லாத்துக்குமே ஒரு பெரிய வருத்தத்தை உண்டாக்குது. நன்றி.